நாட்டில் ஏழை எளிய மக்களுக்கு வழங்கப்படும் நலத்திட்டங்களை தடுக்கும் ஒரே கட்சி திமுக தான் என முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். பெரம்பலூர் மக்களவை தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் சிவபதியை ஆதரித்து முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், வீணாக கடலில் கலக்கும் காவிரி நீரை சேமிக்கும் பொருட்டு தடுப்பணை கட்டுவதற்காக 4 ஓய்வு பெற்ற நீதிபதிகளை கொண்டு ஆய்வறிக்கை தயாரித்து வருவதாக கூறினார். காவிரி கோதாவரி நதிகள் இணைப்பு வந்தே தீரும் என கூறிய முதலமைச்சர், நாடாளுமன்றத்தில் தங்களின் முதல் குரல் இதுவாகத்தான் இருக்கும் என்றார். மேலும் சென்னை அருகே உணவு பூங்கா அமைக்கப்படும் என்றும் தெரிவித்தார்.
நீர் மேலாண்மை அமைப்பு என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி 4 ஓய்வு பெற்ற தலைமை பொறியாளர் நியமித்து அவருக்கு எல்லா வசதி செஞ்சு கொடுத்து ஒவ்வொரு மாவட்டமா ஒவ்வொரு நதியின் ஓடையின் குறுக்கே போய் எதெல்லாம் தண்ணி வீணா போகுது மழை காலத்தில் கணக்கிட்டு அரசுக்கு சமைச்சிட்டு அவன் ஆய்வறிக்கை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. கொடுக்க கொடுக்க நாங்க தடுப்பணை கட்டிட்டு இருக்கிறோம். தடுப்பணை திட்டம் மிகப்பெரிய திட்டம். ஆக இதுக்கு முந்தி திமுக செஞ்சாங்களா? இதுக்கு இவ்வளவுதான் இருக்கு. நாங்க 1000 கோடி முதல் கட்டம் ஒதுக்கிறோம். இந்த ஆய்வறிக்கை கிடைச்ச பிறகு தமிழ் இங்க மட்டும் இல்ல, முஸ்லிம் தொகுதி மட்டும் இல்ல, திருச்சி மாவட்டம் மட்டும் இல்ல, பெரம்பலூர் மாவட்டம் மட்டும் இல்ல, தமிழ்நாட்டில் எத்தனை தடுப்பணை கட்டணுமோ அத்தனையும் கட்டணும். அதை பத்தி கவலையே கிடையாது. விவசாயிகளுக்கு முன்னுரிமை.